நீலகிரி மாவட்டத்தில் மாவட்ட காவல்துறை சார்பாக பெண்கள் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் முயற்சியில் ப்ராஜெக்ட் அக்னி திட்டத்தின் கீழ் தற்காப்புக் கலை பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது கூடலூர் தேவாலா பகுதிகளில் பழங்குடியின மாணவர்களுக்கு தற்காப்பு கலை பயிற்சி பத்து பள்ளிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு அளிக்கப்பட்டு பயனடைந்திருக்கிறார்கள் இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் ஊட்டி சிறுவர் மன்றத்தில் இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் ப்ராஜெக்ட் அக்னி திட்டத்தின் கீழ் தற்காப்பு கலை பயிற்சி வகுப்புகளை அரசு செவிலியர் பயிற்சி கல்லூரியில் பயிற்சி பெற்று வரும் செவிலியர்களுக்கு தொடங்கி வைத்தார் இந்த பயிற்சியில் பெண்கள் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் தெரிவித்தார் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் மணிகண்டன் சவுந்தரராஜன் உதகை நகர காவல் துணை கண்காணிப்பாளர் நவீன்குமார் டி காவல் நிலைய ஆய்வாளர் சந்திரசீலன் கேத்தி காவல் ஆய்வாளர் சிவசங்கரி மற்றும் காவல்துறையினர் டேக்வன்டோ பயிற்சியாளர் அர்ஜுன் அரசு செவிலியர் பயிற்சி கல்லூரி முதல்வர் உட்பட பலர் உடனிருந்தனர்

சீரியல் சொந்த கைகளில் வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக வந்து எங்கே வேணாலும் போகிறோம் என்ன எந்த விஷயம் இருந்தாலும் அவங்களால செய்ய முடியும் அதுக்கு வந்து சொந்தமாக செல்ஃப் டிஃபென்ஸ் Kazuto relствен na uxasaka... Aakia. Naraya... deve jwelak со mera Trustee z tama tiwa Takala ho reghara,

அண்ட் ஸ்கூல்ஸில் வந்து நம்ம கவர்மெண்ட் அண்ட் ட்ரைபல் ஸ்கூல்ஸ் ஸ்பான்சன்ரேட் பண்ணி கேர்ள்ஸுக்கு வந்து இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் கிளாஸஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் ஸோ ஊட்டியில் நம்ம வந்து இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணியிருக்கோம் நம்ம ஸ்கூல் ஆஃப் நர்சிங்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க அவங்களுக்கு இன்றைக்கி பயிற்சி கொடுக்குறோம் ஸோ ஆல்மோஸ்ட் ட்ரைபல் ஸ்டூடெண்ட்ஸ் இன் தேவாலய கோலூர் சைடு நம்ம ஆல்ரெடி கவர் பண்ணிட்டோம் இனிமேல் வந்து ஊட்டி குனூர் ரூரல் சப்டிவிஷன்ஸில் உள்ள ட்ரைபல் ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எஸ்பெஷலி வந்து நர்சிங் அண்ட் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் அங்கன்வாடி அண்ட் ஹெல்த் ஒர்க்கர்ஸ் ப்ரைமரி ஹெல்த் சென்டர் அண்ட் ஜிஎச்லெலாம் நமக்கு லேடி டாக்டர்ஸ் ஸ்டாஃப் நர்சஸ் நிறைய பேர் இருக்காங்க முன்னாடி எல்லாம் கூட நமக்கு ஹாஸ்பிட்டல் ரிலேட்டடாக இஷ்யூஸ் வந்து நம்ம கண்ட்ரிலே அதர் எல்லாம் கூட நிறைய வந்தது நமக்கு தெரியும் ஸோ அது அதனால ஹெல்த் ஒர்க்கர்ஸ்க்கும் இது ஒரு பாதுகாப்பு இனிஷியேட்டிவ் தான் அவங்க நிறைய வந்து விசிட்டர்ஸ் எல்லாம் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வராங்க ஸோ இது ஒரு பாதுகாப்பு இனிஷியேட்டிவா இவங்க வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் டெக்னிக்ஸ் லேர்ன் பண்ணால் அவங்களாலே அவங்கள அவங்க அவங்கள டிஃபெண்ட் பண்ண முடியும் பட் பட் ஓவர் அண்ட் அபோவ் எப்போவுமே வந்து போலீஸ் சப்போர்ட் அவங்களுக்கு இருக்கும் எனி சேஃப்டி ஆர் எமர்ஜென்சிக்கு போலீஸ் எப்பவுமே இருக்கும் கூட பட் இருந்தாலுமே நம்ம குழந்தைகள் வந்து தனியாக இன்டிபெண்டாக இருக்கணும் இண்டிபெண்ட்டாக வந்து எந்த சிச்சுவேஷனையும் ஃபேஸ் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தில் வந்து அவங்கள இன்டிபெண்டாக உருவாக்குறதுக்கு நம்ம இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் பயிற்சி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குறோம் ஸோ இதை டார்கெட்டட் பாப்புலேஷன் வந்து இந்த நெக்ஸ்ட்டு இயர் திஸ் இயர் என்னோட வந்து கவர் பண்ணுற மாதிரி தான் இந்த இனிஷியேட்டிவ் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் இதுக்கு வந்து நம்ம சோஷியல் டிபார்ட்மெண்ட்டை சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டும் நமக்கு ஃபண்டிங் கொடுத்து அவங்க மூலமாக டைப் பண்ணியிருக்கோம் ஸோ ரெண்டு அகாடமிஸ் கூட நம்ம வந்து டைப் பண்ணியிருக்கோம் இந்த டிஃபென்ஸ் கிளாஸஸ்க்கு ஊட்டி குன்னூர் கோத்தகிரி சைடில் இந்த அர்ஜுன் அகாடமின்னு சொல்லிட்டு அவங்க மூலமாக கிளாஸஸ்க்கு இருக்கிறோம் ூர் தேவாலா சைட்ல இன்னொரு அகாடமி மூலமா கிளாஸஸ் போயிட்டு இருக்கு ஸோ எவ்ரி கிளாஸுக்கு வந்து நாங்கள் ஒரு உமன் போலீஸ் அட்டாச் பண்ணி பாதுகாப்பான கிளாஸஸ் வந்து நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்கிற மாதிரி டை பண்ணிருக்கோம் ஸோ பேசிக்லி இப்போ ஒரு ஸ்கூல் இப்போ எல்லா ஸ்கூல்ஸும் கவர் பண்ணணும்ன்றதுனால ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஸ்கூல் போயிட்டாங்கன்னா பேசிக் ஒரு கிளாஸ் வந்து ஒரு ஸ்கூல்ல எடுத்துட்டு அடுத்த ஸ்கூல் கவர் பண்ற மாதிரி ஸோ ஒன்ஸ் ஆல் ஒரு ரவுண்ட் ஸ்கூல்ஸ் முடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ரிஃப்ரெஷர் கிளாஸஸ் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணி The big a shop, shop, a shop where a your shopping, shopping never ends. TV, YouTube, subscribe.